வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோமா? மிஸ்டர் விஸ்வேஸ்வரன், விசாரணையில் ஒரு மாதிரி சொல்லியிருக்கீங்க. இப்போ இந்த ஆதாரங்களை வைத்து பார்த்தால் நீங்கள் அன்னைக்கு நைட் இந்த பொண்ணு கூட தான் இருந்தீங்க அப்படிங்கிறது உறுதியாகுது. என்னதான் நடந்தது? உண்மையை சொல்லுங்க, நீதிபதி வினவினார். இனி மறைத்து எந்த பிரயோஜனமும் இல்லை என்பதை உணர்ந்தவனாய் ஒரு பெருமூச்சுடன் நடந்த அனைத்தையும் கூறினான். தேவையில்லாமல் யாழ்வியுடைய பெயர் இதில் அடிபடுறதை நான் விரும்பல. அதனால தான் உண்மையை கொஞ்சம் மறைச்சு கூறினேன். எல்லாம் சரிதான் மிஸ்டர். இந்த பொண்ணை காப்பாத்துனீங்க சரி, ரெண்டு பேருக்கும் வீட்டுக்கு வர ஒரு வண்டி கூடவா கிடைக்கல? எதுக்காக லாட்ஜில் ரூம் போட்டு தங்குனீங்க? உங்களை பற்றி வந்த கிசுகிசு எல்லாம் உண்மைதான் போல. எதிர்த்தரப்பு வக்கீல் சற்று கிண்டலுடன் மொழிய முகம் இறுகி போனது விஸ்வேஸ்வரனுக்கு. கைமுஷ்டியை இறுக மூடி பல்லை கடித்தவன், அது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம் மிஸ்டர். நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு யாழ்வி. நாங்கள் ரெண்டு பேரும் லாட்ஜில் ரூம் எடுத்து தங்குறோம், இல்லை வீட்டில் தங்குறோம், அது எங்களுடைய பர்சனல். நீங்கள் தலையிட உங்களுக்கு உரிமை இல்லை. கணீர் என்ற குரலில் வார்த்தைகளை கடித்து துப்பினான். அதிர்ச்சியுடன் நிமிர்ந்து அவனை நோக்கினாள் யாழ்வி. என்ன, கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணா? அவளது விழிகள் உச்சக்கட்ட அதிர்ச்சியில் விரிந்தன. அவனும் அவளைத்தான் உறுத்து விழித்து கொண்டிருந்தான். இதெல்லாம் வேண்டாம்னு தானே உண்மையை மறைத்தேன். அவனது விழிகள் அவளை கடித்து குதறிக் கொண்டிருந்தன. நீதிபதி குறுக்கிட்டார். மிஸ்டர் விஸ்வேஸ்வரன் சொல்றதும் உண்மைதான். தனி மனிதருடைய சொந்த வாழ்க்கையில இந்த நீதிமன்றம் தலையிடக்கூடாது. கொலை நடந்த அன்று இரவு விஸ்வேஸ்வரன் யாழ்வியுடன் லாட்ஜில் தங்கியிருந்தது உறுதியாகிறது. எனவே இந்த கொலைக்கும் இவருக்கும் சம்பந்தம் இல்லை என்பதும் உறுதியாகிறது. இந்த வழக்கிலிருந்து மிஸ்டர் விஸ்வேஸ்வரனை விடுவிப்பதுடன் இந்த கேஸை விசாரிக்கும் பொறுப்பையும் அவரிடமே இந்த நீதிமன்றம் ஒப்படைக்கிறது. தீர்ப்பு வழங்கிவிட்டு நீதிபதி எழுந்து சென்று விட்டார். விஸ்வா, நீ கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணா? இந்த விஷயம் வெளியில வரக்கூடாதுன்னா உண்மையை மறைத்தாயாக்கும். நீ நல்ல காரியம் பண்ணினாய்மா. தைரியமா முன் வந்து உண்மையை போட்டு உடைச்சிட்ட. ஏசிபிக்கு ஏத்த பொண்டாட்டி தான் நீ. எனிவே வாழ்த்துக்கள். கமிஷனர் மகிழ்ச்சியுடன் வாழ்த்திவிட்டு சென்றுவிட துரையும் கபிலனும் அவர்கள் அருகில் வந்தனர். வாழ்த்துக்கள் சார். அவர்கள் பங்கிற்கு வாழ்த்து கூற அதிர்ந்து விழித்து கொண்டிருந்தது யாழ்விதான். அவனோ முகத்தில் எந்த ஒரு உணர்ச்சியையும் காட்டாது ம் ம் என்று தலையாட்டிவிட்டு நகர்ந்தான். எப்படியோ வெளியே வந்தவர்களை பத்திரிகை குழு சுற்றி கொண்டது. சார், உங்களை பற்றி கிசுகிசு எழுதுனதே யாழ்விதான். எப்படி மோதல்ல ஆரம்பிச்சு காதல்ல முடிஞ்சிடுச்சா? யாழ்வி வேலை செய்யும் பத்திரிகையிலிருந்து வந்த பெண் ஒருத்தி குறும்புடன் வினவ அந்த பெண்ணை அழுத்தத்துடன் ஏறிட்டவன் ஆம் என்று மட்டும் தலையசைத்தான்.
சார், குற்றவாளியை எப்படி கண்டுபிடிக்க போறீங்க? இன்னொரு நிருபர் கேள்வி எழுப்ப, இப்போ நான் எதுவும் சொல்ல விரும்பல. குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டு உங்களுக்கு பேட்டி தர்றேன் கம்பீரமாக உரைத்தவன் அங்கிருந்து அகலப்போக பத்திரிகையாளர்கள் யாழ்வியை சுற்றி கொள்ள பார்ப்பது தெரிந்தது. தனியாக விட்டால் உளறி கொட்டி விடுவாள் என்பது உரைக்க பாதுகாப்பாக அவளையும் கைவளைவில் இருத்தியபடியே அழைத்துச் சென்று விட்டான். பல கேமராக்கள் அவர்களை படம் பிடித்து கொண்டன. தொடரும். இதுதான் காதலா? அத்தியாயம் 8. போக்குவரத்து அவ்வளவாக இல்லாத ஆளரவமற்ற சாலையில் விஸ்வேஸ்வரனின் கார் ஓரம் கட்டி நின்றது. இரு கைகளாலும் தலையை பிடித்தபடி காருக்குள் அமர்ந்திருந்தான் விஸ்வா. அவனருகில் இன்னும் அதிர்ச்சி விலகா முகத்துடன் சாலையையே வெறித்தபடி அமர்ந்திருந்தாள் யாழ்வி. ஒரு சீறலான மூச்சுடன் அவளை நோக்கியவன், உன்னை யாரு கோர்ட்டுக்கு வர சொன்னது? வந்ததும் இல்லாம அவர் என் கூடத்தான் இருந்தார்னு என் மானத்தோட சேர்த்து உன் மானத்தையும் ஏலம் விட்டுட்ட. அவனது குரல் அடக்கப்பட்ட கோபத்துடன் வந்தது. என் கண்ணு முன்னாடி ஒரு நிரபராதி தண்டிக்கப்படுறதை பார்த்துட்டு சும்மா இருக்க சொல்றீங்களா? என்னால் அப்படி இருக்க முடியாது. தன் அதிர்ச்சியிலிருந்து வெளிவந்தவளாய் அவளும் சீறினாள். முட்டாள், நான் போலீஸ்காரன்டி. இதை எப்படி டீல் பண்ணணும்னு எனக்கு தெரியும். என்னை காப்பாத்துறேன்னு இந்த விஸ்வேஸ்வரனுக்குன்னு இந்த சொசைட்டியில் இருந்த பெயரை குழி தோண்டி புதைச்சிருக்க. அதுதான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுன்னு சொல்லிட்டீங்களே, யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க முணுமுணுப்பாக கூறினாள் அவள். ஏனோ இந்த வார்த்தையில் அவன் அமைதியாகிவிட்டான். கோர்ட்டில் ஒரு வேகத்தில் அப்படி சொல்லிவிட்டானே தவிர அவனுக்கும் அவளை திருமணம் செய்வது என்பதை பற்றியெல்லாம் யோசித்திருந்திருக்கவில்லை. இவ்வளவு ஏன், திருமணம் என்பதையே அவன் இதுநாள் வரை சிந்தித்ததில்லை. இதை எப்படி ஹேண்டில் பண்ண போறோம்னு தெரியல. முதல் முறையாக ஒரு விஷயத்தை கையாள தெரியாமல் திகைத்து நின்றான் அவன். அவளுக்கும் அவன் நிலை புரிந்ததோ என்னவோ அமைதியாக அவனை ஏறிட்டவள், ஒரு பொண்ணு நானே அமைதியா இருக்கிறேன், உங்களுக்கு என்ன? அதெல்லாம் வேற விஷயம் வந்தால் நம்ம விஷயத்தை மறந்துடுவாங்க. நீங்களும் இதை மறந்துட்டு குற்றவாளியை கண்டுபிடிக்க பாருங்க என்றாள். பின்ன மறக்காம உன்னையா பிடிச்சு தொங்கிட்டு இருக்க போறேன். இனிமேலும் இப்படி அவசரப்பட்டு எந்த விஷயத்தையும் செய்யாதே. இந்த விஷயத்தை அவள் இலகுவாக எடுத்துக்கொண்டது அவனையும் சகஜமாக்கியது. எனவே நக்கலாக கூறியபடியே காரை எடுத்தான். இவர்கள் இருவரும் இலகுவாக எடுத்துக்கொண்டதைப் போல் விதி இந்த விஷயத்தை இலகுவாக எடுத்துக்கொள்ளவில்லை. அவர்கள் இருவரையும் இணைத்து வைப்பதற்காக காதல் தனது விளையாட்டை ஆட ஆரம்பித்தது. அதன் விளைவு அடுத்த நாள் அலுவலகத்தில் வேலையில் ஆழ்ந்திருந்தவனுக்கு அழைப்பு வந்தது யாழ்வியிடமிருந்து. இவ எதுக்கு ஃபோன் பண்றா? யோசனையுடன் மொபைலை உயிர்ப்பித்து காதில் வைத்தான். ஹலோ, நான் யாழ்வியுடைய அப்பா பேசுறேன். உங்களை தொந்தரவு பண்ணினதுக்கு மன்னிக்கணும் தம்பி. உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். யாழ்வியுடைய வீடு வரைக்கும் வர முடியுமா? எதிர்முனையில் யாழ்வியின் தந்தை ரகுவரன் வினவ ஏனோ அவனால் மறுக்க முடியவில்லை. ஓகே, நான் வர்றேன் என்றான். நன்றி தம்பி, வீட்டு அட்ரஸ் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க.
தேவையில்லை, எனக்கு தெரியும் அவன் கூற மறுமுனையில் ஒரு நொடி அமைதி நிலவியது. சரி தம்பி, நீங்க வாங்க என்றபடி அவர் வைத்து விட்டார். யோசனையாய் நெற்றியை நீவியவன் எழுந்து கிளம்பிவிட்டான். ஜீப்பை எடுக்க வந்த துரையையும் தடுத்துவிட்டு அவனே ஜீப்பை கிளப்பினான். இப்படியெல்லாம் வேலை நேரத்தில் வெளியே செல்பவன் அல்ல அவன். அப்படிப்பட்டவன் கிளம்பிச் செல்லவும் அனைவரும் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். அவசரப்பட்டு வீட்டு அட்ரஸ் தெரியும்னு சொல்லிட்டோமோ, தப்பா எடுத்துக்குவாரோ? வண்டியை ஓட்டிக்கொண்டவனின் மனதில் யோசனை எழுந்தது. நினைச்சா நினைச்சுக்கட்டும், முழுசா நனைஞ்ச பிறகு முக்காடு எதற்கு? ஏதேதோ எண்ணிக்கொண்டவன் அவளது அப்பார்ட்மெண்ட்டுக்குள் ஜீப்பை விட்டான். லிப்டில் ஏறி அவளது தளத்திற்கு செல்லும் எண்ணை அழுத்தியவன் அவளது வீட்டு வாசலின் முன் நின்று காலிங் பெல் அடித்தான். ஒரு அம்மா வந்து கதவை திறந்தார். வாங்க. கண்ணுக்கு எட்டாத முறுவலுடன் அவனை வரவேற்றார். உள்ளே நுழைந்தவன் ஸ்தம்பித்து போய் அப்படியே நின்றுவிட்டான். பின்னே உள்ளே ஒரு கிராமமே குழுமியிருந்தது. யாழ்வியின் சொந்த ஊர் மதுரை பக்கம் ஒரு கிராமம். ஜேர்னலிசம் அவளது பேஷன் என்றே சொல்லலாம். விரும்பி படித்தாள். அவர்களது ஊரில் பெண்களை வேலைக்கெல்லாம் அனுப்ப மாட்டார்கள். இவள்தான் கெஞ்சி கூத்தாடி எப்படியோ சென்னை வரை வேலைக்கும் வந்துவிட்டாள். இப்பொழுது இப்படியொரு பிரச்சனை கிளம்பி தொலைக்காட்சி ஊடகங்களிலும் இவர்களது பெயர் அடிபட ஊருக்குள் முணுமுணுக்க ஆரம்பித்து விட்டனர். என்னதான் முன்னேறினாலும் ஊருடன் ஒத்து வாழ்ந்துதானே ஆக வேண்டும். அதிலும் யாழ்வியின் தந்தை அந்த ஊர் தலைவர் வேறு. தவறான எடுத்துக்காட்டோடு தன் மகள் வாழ்ந்துவிடக்கூடாது, இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு காண வேண்டும் என்ற எண்ணத்துடன் அவர்களது குடும்பம் கிளம்பி இங்கு வந்துவிட்டது. அப்பா, பெரியப்பா, சித்தப்பா, மாமா, அத்தை, பெரியம்மா என அனைவரும் அங்கு குழுமியிருந்தனர். என்னடா இது, கட்ட பஞ்சாயத்து ஏதாவது நடத்த போறாங்களா? மலைப்புடன் அவனது பார்வை யாழ்வியைத்தான் தேடிக்கொண்டிருந்தது. தொலைக்காட்சி வைக்கப்பட்டிருந்த டேபிளின் மீது சாய்ந்தபடி கை கட்டி நின்றிருந்தவள் அவனைத்தான் பார்த்து கொண்டிருந்தாள். அவன் முகத்தில் மாறி மாறி வந்து போன உணர்வுகள் அவளுக்கு சிரிப்பை வரவழைத்தது. இவ்வளவு பெரிய கூட்டத்தை அவன் எதிர்பார்த்திருந்திருக்கவில்லை என்பதை அவன் முகமே கூறியது. வாயை மூடி சிரிப்பை அடக்க போராடியவளை அவன் பார்த்து விட்டான். எல்லா காரியத்தையும் இவ பண்ணிட்டு இப்போ இவ ஃபேமிலி முன்னாடி குற்றவாளி மாதிரி என்னை நிற்க வச்சிருக்கிறா ராட்சசி. அவன் மனதுக்குள் திட்டிக் கொண்டிருக்கும் போதே அவளது தந்தை ரகுவரன் அழைத்தார். வாங்க தம்பி, உட்காருங்க. உங்களுக்கு எவ்வளவோ வேலை இருக்கும். எங்க அழைப்பை மதிச்சு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. அவன் அமருவதற்கு சோபாவை சுட்டி காட்டினார். ஒன்றும் பேசாமல் சென்று அதில் அமர்ந்தான். தம்பி, உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில்ல. டிவியில வர்ற நியூஸ் எப்படி சொல்வது என்று தெரியாமல் அவர் தடுமாறிக் கொண்டிருக்க, தலையை பக்கவாட்டில் திருப்பி உதட்டை குவித்து உஃப் என மூச்சை விட்டவன் நிமிர்ந்து அவரை பார்த்து பேச ஆரம்பித்தான். அன்னைக்கு நடந்ததை யாழ்வியே உங்ககிட்ட சொல்லியிருப்பாள்னு நினைக்கிறேன். கூறியவனின் பார்வை யாழ்வியின் மீது படிய அவள் ஆம் என்பதாய் தலையசைத்தாள்.
அவள் சொன்னது 100% உண்மை. அந்த பூட்டுன ரூமுக்குள்ள எங்களுக்குள்ள எதுவுமே நடக்கல. கோர்ட்ல நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுன்னு சொன்னதுக்கு காரணம் எங்களுடைய மானம் அங்கே கேள்விக்குறியாகிறதை நான் விரும்பல. அத்தோட இந்த விஷயத்தை நானே எப்படியாவது ஹேண்டில் பண்ணிருப்பேன். அதுக்குள்ள உங்க பொண்ணு வந்து எல்லாத்தையும் போட்டு உடைச்சிட்டா. எனக்கும் வேற வழி தெரியல. ஒரு பொண்ணை தப்பா பேசுறதுக்கு நான் காரணமா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சேன். அதனால தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுன்னு சொன்னேன். இந்த விஷயத்தை நீங்க சீரியஸா எடுத்துக்க வேண்டாம். நாளைக்கே பத்திரிகைக்காரங்களுக்கு இன்னொரு நியூஸ் கிடைச்சா இதை மறந்துட்டு அந்த பக்கம் தாவிடுவாங்க. மக்களும் இதை காலப்போக்கில் மறந்துடுவாங்க. நீளமாக விளக்கம் கூறி முடித்தான் விஸ்வா. குண்டூசி விழுந்தால் கூட அங்கு சத்தம் கேட்கும் அந்த அளவிற்கு அமைதி நிலவியது. ரகுவரன் பேச ஆரம்பித்தார். உங்க சிட்டியில எப்படியோ எனக்கு தெரியாது தம்பி. ஆனால் எங்க ஊருக்குள்ள அவ்வளவு சீக்கிரம் இதை யாரும் மறக்க மாட்டாங்க. இந்த விஷயம் நாளைக்கு நான் என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கும்போது பூதாகரமா வந்து நிற்கும். எங்க கிராமத்துல படிச்சுட்டு பட்டணம் வரைக்கும் வந்து வேலை பார்க்கிறது என் பொண்ணு மட்டும்தான். பொண்ணுங்களும் நாலு பக்கம் போகணும், இந்த உலகத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவன் தான் நான். அதனால்தான் என் பொண்ணை துணிஞ்சு இந்த வேலைக்கு அனுப்பினேன். என் பொண்ணு மேல எனக்கு நம்பிக்கை இருக்குது. இந்த உலகமே அவளுக்கு எதிராக சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். ஏன்னா என் வளர்ப்பு அப்படி. ஒரு கணம் நிறுத்தியவரின் குரலில் அப்படியொரு பெருமிதம். ஆனால் சுத்தி இருக்கிறவங்க இந்த விஷயத்தை அப்படியே விடமாட்டாங்க. கண்ணு காது மூக்கு வச்சு திரிச்சு பேசுவாங்க. என் பொண்ணு ஊரான் வாயில அரைபட ஒரு தகப்பனா என்னால் அனுமதிக்க முடியாது தம்பி. இதை கூறும்போதே அவரது குரல் லேசாக கமறியது. தொண்டையை செருமிக்கொண்டு மீண்டும் பேச ஆரம்பித்தார். அத்தோட இவளை காரணம் காட்டி வெளியே போய் வேலை செய்ய விரும்புகிற பொண்ணுங்களையும் தடுப்பாங்க. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமா எங்க ஊர் பொண்ணுங்க வெளியில காலேஜ் வரைக்கும் வந்து படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது தடைபடுறதை ஒரு ஊர் தலைவரா என்னால் அனுமதிக்க முடியாது. பேசி முடித்தவர் நிமிர்ந்து அவனை பார்த்தார். ஒரு முடிவுடன் சோபாவில் இருந்து எழுந்தவன், நான் உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன், கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க என்றான் உறுதியான குரலில். அனைவரும் எதிர்பார்த்ததும் அதைத்தானே. வந்திருந்தவர்கள் நிம்மதியுடன் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். வாட் என அதிர்ந்தது யாழ்விதான். தீர்க்கமான பார்வையுடன் அவளை நெருங்கியவன், தெரிந்தோ தெரியாமலோ நாமளே ஆரம்பிச்சு வச்சதை நாமளே முடித்தும் வைப்போம். எனக்கும் சொசைட்டில ஒரு பேர் இருக்குது. அதை காப்பாற்ற வேண்டிய நிலைமையில நான் இருக்கிறேன். உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு நாளைக்கு நமக்கு கல்யாணம் நடக்கலைன்னா நாலு பேர் நாலு விதமா பேச ஆரம்பிப்பாங்க. அதுக்கு நான் அலோ பண்ண முடியாது. உன்னை தப்பா பேசுறதுனால உன் பேரண்ட்ஸுக்கும் தேவையில்லாத மன வருத்தம். இது அத்தனையும் நம்ம கல்யாணத்தினால சரியாகும்னு சொன்னா நாம ஏன் கல்யாணம் பண்ணிக்க கூடாது? சுற்றியிருக்கும் யாரை பற்றியும் கவலைப்படாமல் அவள் கண்களை விட்டு இம்மியளவும் தன் பார்வையை அகற்றாமல் பேசினான் அவன். அவளால் தான் இதை ஜீரணித்து கொள்ளவே முடியவில்லை. கல்யாணம் என்பதையே அவள் யோசிக்கவில்லை. இதில் விஸ்வேஸ்வரனுடன் கல்யாணம் என்பதை அவள் சுத்தமாக யோசித்தே இருந்திருக்கவில்லை.
அப்பா பெரியப்பா என அனைவரும் வந்து இறங்கிய போது கூட அவள் தைரியமாகத்தான் இருந்தாள். எப்படியாக இருந்தாலும் அவன் சம்மதிக்க மாட்டான் என்ற குருட்டு தைரியத்தில் இருந்தவளுக்கு தன் தந்தை வாயை திறந்து கேட்காமலேயே கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்று அவன் சொன்னது அவளுக்கு அதிர்ச்சியை அளித்தது. டேக் your own டைம்னு சொல்லக்கூடிய நிலையில கூட நாம இல்லை Yazhvi. Hope you can understand. Okay தானே? அவன் வினவ தன்னையே பார்த்திருந்த அவன் கண்கள் என்ன மாயம் செய்ததோ அவள் தலை தானாய் சரி என்பதாய் ஆடியது. இதழ் பிரிக்காமல் ஒரு சிரிப்பை அவளுக்கு உதிர்த்தவன் அவள் தந்தையிடம் திரும்பி, கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க. நான் Visweswaran, assistant commissioner of police. சொந்தமாக ஒரு வீடு இருக்குது. கை நிறைய சம்பாதிக்கிறேன். சொந்த பந்தம்னு யாரும் இல்லை. பிறந்ததிலிருந்து திருநெல்வேலி ஆசிரமத்தில் தான் வளர்ந்தேன். என்னை நம்பி உங்க பொண்ணை கொடுக்கலாம். தலை நிமிர்ந்து கம்பீரத்துடன் கூறியவனை ரகுவரனுக்கு நிரம்ப பிடித்து போனது. அவரும் அவனை பற்றி நிரம்ப கேள்விப்பட்டிருக்கிறார் அல்லவா? முழு திருப்தியுடன் புன்னகைத்தார். எங்களுக்கு முழு சம்மதம் மாப்பிள்ளை. மகளின் நடத்தையை பற்றியோ அவளது வாழ்க்கையை பற்றியோ இனி யாரும் தவறாக பேச முடியாது என்ற எண்ணம் அவருக்கு நிறைவை தந்தது. இவள்தான் என் மனைவி கலாவதி. தன் மனைவியை அறிமுகப்படுத்தியவர் மற்ற உறவினர்களையும் அறிமுகப்படுத்தி வைத்தார். ஓகேங்க, நான் கிளம்பணும். டியூட்டியில இருந்து அப்படியே வந்துட்டேன். கல்யாண வேலைகளை நீங்களே பார்த்துக்கோங்க. என் சைட்ல இருந்து என் கூட ஒர்க் பண்ணுறவங்க மட்டும்தான் வருவாங்க. நீங்கள் யார் யாரை அழைக்க விரும்புகிறீங்களோ அழைச்சிக்கோங்க. இப்போ நான் கிளம்பட்டுமா? அவன் வினவ, சரிங்க மாப்பிள்ளை, எங்கள் முறைப்படி கல்யாணம் பெண்ணோட வீட்டில் தான் நடக்கணும். நாங்களே எல்லாமே ஏற்பாடு பண்ணிடுறோம். வீட்டின் மாப்பிள்ளை அல்லவா? அனைவரும் எழுந்து நின்று வழி அனுப்பி வைத்தனர். வெளியேறுவதற்கு முன்பு திரும்பி யாழ்வியை ஒரு பார்வை பார்த்துவிட்டு வெளியேறினான் அவன். எப்படியோ பேச்சுவார்த்தை நல்லபடியா முடிஞ்சுது. சொந்த பந்தம் இல்லைனாலும் மாப்பிள்ளை குணம் தங்கம்தான். கலாவதி மெச்சிக்கொண்டார். அன்று ஒரு நாள் தங்கிவிட்டு அனைவரும் அடுத்த நாளே கிளம்பி சென்று விட்டனர். போகும்போது ஜாக்கிரதையாக இரு, நீயாக எந்த பிரச்சனையிலும் போய் மாட்டிக்கொள்ளாதே என்று எச்சரிக்கவும் தவறவில்லை. விட்டத்தை வெறித்தபடி படுக்கையில் படுத்திருந்த யாழ்விக்கு இன்னும் நடந்ததை நம்ப முடியவில்லை. இருவருக்குமான முதல் சந்திப்பே மோதல்தான். அதிலும் அப்பொழுது திமிராக அவன் பேசிய வார்த்தைகள் எப்பொழுது நினைத்தாலும் அவளுக்கு கோபத்தை தான் ஏற்படுத்தும். ஆனால் இன்றோ முதல் சந்திப்பில் அவன் பேசிய வார்த்தைகள் சிறிதே சிறிதாக அவளுக்குள் வெட்கத்தை ஏற்படுத்தியது. அதற்காகவெல்லாம் அவள் கல்யாண கனவுகளில் மூழ்கி முத்தெடுத்து கொண்டிருந்தாள் என்றெல்லாம் கூறிவிட முடியாது. விதி என்பார்களே, அதைப்போல் ஒரே நாளில் மந்திரம் போட்டதைப் போல் அவள் வாழ்க்கையே மாறிவிட்டது. திருமணம், அதுவும் விஸ்வேஸ்வரனுடன். நினைக்கும் போதே உரு தெரியாத உணர்வொன்று அடிவயிற்றில் எழுந்தது. பத்திரிகைக்காரி அல்லவா, அவனை பற்றி நிறைய விஷயங்களை படித்திருக்கிறாள். அவன் செய்த நிறைய வீர செயல்களை கேள்விப்பட்டிருக்கிறாள். அப்படிப்பட்டவன் தனக்கு கணவன் என்ற உணர்வே குறுகுறுப்பை மூட்டியது. அவளையும் அறியாமல் அவளது இதழ்கள் புன்னகையில் விரிய ஒரு பெருமூச்சுடன் திரும்பி படுத்தாள். ஜன்னலின் வழியே எட்டி பார்த்து கொண்டிருந்த முழுநிலவு இவளை பார்த்து கண் சிமிட்டியது.
சரி, எதுவோ ஒன்று, வாழ்க்கை இழுத்துச் செல்லும் வழியில் பயணிப்போம் எண்ணியவளுக்குள் நிச்சயம் சலிப்பு தோன்றவில்லை. மாறாக ஒரு எதிர்பார்ப்பு தான் தோன்றியது. எப்படியாக இருந்தாலும் அம்மா அப்பா பார்த்து வைக்கிற பையனைத்தான் கல்யாணம் பண்ணிக்க போறோம். அது இவர்னு நினைச்சிட்டு போக வேண்டியதுதான். அதையும் இதையும் நினைத்து குழம்பிய மனதை சரி செய்தவள் உறங்கியும் போனாள். தொடரும்.